வணக்கம் நையர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனல்ல வந்து ஒரு ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம் நாளைய உதயம் சேனலில் வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க கூட்டா போய் அண்ட் ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போத்தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் டுவெண்ட்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலுங்க மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துகிட்ருக்கூடிய ஜேசிபி வண்டிங்க இன்சூரன்ஸு டேக்ஸ் எல்லாமே ஆர்சி புக் கரண்டில் இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க இந்த ஜேசிபி வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக மாதிரி ரிவ்யூ பண்ணியிருக்கேன் முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த ஜேசிபி வண்டியை நெரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜேசிபி வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க வண்டி பார்த்தீங்கன்னா டைமிங்க்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரவுண்ட் ஆயில் சர்வீஸ் பண்ணி மெயின்டைனஸ் பண்ணி வச்சுருக்காங்க டைமிங்க்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரவுண்ட் ஆயில் சர்வீஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜின் கீர் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க பின்னு புசுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு இருந்தீங்கன்னாவே பின்னு புசு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பள் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்ட்ரு சோக்கா இருந்ததுன்னா ஃபில்டரு மாத்திட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டர்ல இருக்கக்கூடிய பாட்டம் பேடனட்ட வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு இரண்டுமே ஜாம காம சேஃபாக இருக்குங்க இன்னர் அவுட்ரு இரண்டுமே ஜாம் இருச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துருங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூவுமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன் இது போன்ற ஜேசிபி ஜேசிபி இருந்த வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காம நம்ம சேனலை தொடர்பு நம்ம சேனலுடைய தொடர்பின் வந்து சேனல் எப்போ இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்க வண்டியை வாங்குறக்கும் விற்கறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க வண்டி பார்த்திங்கன்னா முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்ளேட்டு எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்ளேட்டு எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருந்துட்டு முன்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புசெல்லாம் நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புசு நல்ல நிலையில் தான் இருக்குங்க முன்னாடி பூம்னுடைய பின்னு புசெல்லாம் நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்ஸு பின்னாடி ஸ்டிக்கினுடைய பின்னு புசெல்லாம் நல்ல நிலையில் இருக்குங்க வண்டியினுடைய அண்ட் கேரேஜில் வெள்ளு கிளாமல் நல்ல நிலையில் இருக்குங்க பாடி கேபினும் குட் கண்டிஷனில் தான் இருக்குதுங்க இந்த வண்டி பார்க்க வேண்டிய இடம் பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி தகவல் தெரிஞ்சுக்கலாம் கிடைக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் விலை சொல்லியிருக்கிறாங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நெருள் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டிக்கார்டா இருக்குதுங்க தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி எக்ஸ் வண்டியை வங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம் அனைத்து சைட்டு பணிகளுக்குமே உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி தயார் நிலையில் இருக்குதுங்க தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம் நன்றி நேர்களை மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்